natrinai padal. பாலை வருவர் தோழி பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவிடை மெலிந்த தலைமகளை தோழி வற்புறீஇயது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். இழூஉங்கண் இனிய பழுவும் நெடுஞ் சுவர் பல்லியும் பாங்கில் தேற்றும். மனைமான் நொச்சி மீமிசை மாச்சின வினைமான் இருங் குயில் பயிற்றலும் பயிற்றும். உரம் புரி உள்ளமொடு சுரம் பல நீந்திச் செய்பொருட்கு அகன்றனராயினும் பொய்யலர். வருவர் வாழி தோழி புறவின் பொன் வீ கொன்றையொடு பிடவு தலை அவிழ. இன் இசை வானம் இரங்கும் அவர் வருதும் என்ற பருவமோ இதுவே. தோழி வாழி நாம் கருதியதன் இடையிட்டு உவ்விடத்தே இனிய நிமித்தம் உண்டாகா நின்றன. நெடிய சுவரின்கணுள்ள பல்லியும் நம்பக்கத்திருந்து நம்மைத் தௌவியா நின்றது. மனையகத்துள்ள பெரிய நொச்சி வேலிலுயர்ந்த மாமரத்தின் கிளையிலிருந்து இனிமை பயப்பக் கூவுந்தொழிலிலே கைபோதலான் மாட்சிமைப்பட்ட கரிய குயில் கூவுதலையுஞ் செய்யா நிற்கும். நந்தலைவர் வலிமைமிக்க உள்ளத்துடனே பலவாய சுரத்தைக் கடந்து ஈட்டப்படும் பொருட்காக அகன்றனராயினும் தாம் குறித்த பருவத்திலே பொய்யாராய் வருவர்காண். கானத்துப் பொன் போலும் மலரையுடைய கொன்றையுடனே பிடாவும் மலரா நிற்ப இனிய குரலையுடைய மேகம் முழங்கா நிற்குமாதலால் அவர் வருவே மென்ற பருவம் இதுதான் போலும். natrinai padal தலைவி பொருள் தேடச் சென்ற தலைவர் குறித்த காலத்தில் வருவார் என்ற நம்பிக்கையுடன் தோழியிடம் கூறுகிறாள். வீட்டில் பல்லி சொல்லும் நிமித்தம் நொச்சி மரத்தில் குயில் கூவுதல், கொன்றை மற்றும் பிடவு மலர்கள் பூத்துக் குலுங்குதல், மேகத்தின் இனியிரைச்சல் ஆகியவை அவர் வருவதற்கான அறிகுறிகள் என்று அவள் கருதுகிறாள். தலைவர் பொருள் தேடச் சென்றிருந்தாலும் சொன்ன சொல்லைக் காப்பாற்றுவார் என்ற உறுதியுடன் தலைவி காத்திருக்கிறாள்.